ஓவராலாக மூட்டு வலிக்குது, தசை வலிக்குது, டயர்டாக இருக்குது, இது எல்லாத்துக்கும் வந்து மூட்டு தசை மட்டும் காரணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சத்து குறைபாடாகவும் இருக்கலாம். சத்தான உணவு பழக்கம் இல்லாதாலையும், இயற்கை விட்டு நம்ம ரொம்ப விலகி இருக்கிறதாலையும், லைஃப் ஸ்டைல் ரொம்ப சேஞ்ச் ஆனதுனாலையும் இந்த சத்து குறைபாடு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த குறைபாடு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
தீராத தலைவலி, படபடப்பு இருக்கு, கை கால் ரொம்ப சில் ஆகுது, ரொம்ப டயர்டா இருக்குன்னா ஹீமோகுளோபின் குறைபாடா இருக்கலாம்.
எங்க தொட்டாலும் வலிக்குது, நிறைய மூட்டு வலிக்குது, கொஞ்ச நேரம் கூட நின்று வேலை செய்ய முடியலன்னா விட்டமின் டி அண்ட் கால்சியம் குறைபாடா இருக்கலாம்.
அடிக்கடி கை கால் மரத்து போகுது, எரிச்சலா இருக்கு, மசில் வீக்னஸா இருக்கு, நடக்கிறப்போ பேலன்ஸ் தடுமாறுது அப்படின்னா விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சியா இருக்கலாம்.
அங்கங்க தசை பிடிக்குது, நைட்ல கிராம்ப்ஸ் வருதுன்னா மெக்னீசியம் அண்ட் பொட்டாசியம் குறைபாடா இருக்கலாம்.
பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு மேல இருக்க பெண் குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் திடீர்னு நிறைய முடி கொட்டுது, பாடி ரொம்ப டயர்டா இருக்கு, பீரியட்ஸ் அப்ப ப்ராப்ளம் வருது, பீரியட்ஸ் அப்ப கால் ரொம்ப வலிக்குதுன்னா அயன் டெஃபிஷியன்சியா இருக்கலாம்.
இப்போ நாங்கள் சொன்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே உங்களுக்கு செட் ஆகலைன்னா கண்டிப்பாக சத்து குறைபாடாக இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கான கரெக்டான டெஸ்ட் பண்ணி சப்ளிமெண்ட்டையும் டயட்டையும் சேஞ்ச் பண்ணிங்கன்னா குறைகளாக இருக்கிறது எல்லாத்தையும் நிறைகளாக்கி எப்படி இருந்தேன்னா இப்படி ஆனன்ற மாதிரி சும்மா ஜம்முன்னு ஆகிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க.
ஹெல்த்தியா இருங்க.